வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஒரு கரட்டை வச்சு எப்படி ஒரு ஸ்வீட் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஊரில் நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்வோம். பனங்காய் களி வச்சு பனம்பழத்தில் களி எடுத்து நாங்கள் அதோட மா சேர்த்து சீனி சேர்த்து நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்வோம். அதே மாதிரி கரட்டில் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இந்த கரட்டை நாங்கள் முதல் அடிச்செடுத்து கொண்டு வருவோம். நாங்கள் அந்த கரட்டை அடித்து நல்லா பட்டாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். இதோட நாங்கள் என்னென்ன சேர்ப்போம்னு இப்போ பார்ப்போம். இது சின்ன பிள்ளைகள் வந்து சாப்பிட மாட்டார்கள், கரெக்ட் வேண்டாம்னு சொல்லுவினா. நான் கரெக்டாக பிள்ளைகளை சாப்பிட வைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. இது கரெக்டில் மட்டுமில்லை, பீட்ரூட்லும் செய்யலாம், பீட்ரூட் பூசணிக்காயிலையும் செய்யலாம். இப்போ நாங்கள் இதை நல்லா பட்டாக அடித்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு எந்த இனிப்பு பண்டம் நாங்கள் செய்தாலும் அதுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு போட்டால் அந்த சுவை தனித்துவமாக தெரியும். இதனுடன் உங்களுக்கு தேவையான அளவு சீனி, இனிப்பு உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு தேவையோ அதுக்கு அளவாக சேர்த்துக்கொள்ளலாம். கரும்பு சீனி சேர்த்திருக்கிறேன், பிள்ளைகளுக்கு உடம்புக்கு நல்ல வெள்ளை சீனியை விட. இது அவிச்ச கோதுமைமா, அதில் கொஞ்சம் போடுவோம். இது வந்து பச்சை கோதுமைமா எடுத்திருக்கிறோம், இதையும் கொஞ்சம் சேர்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். என்னென்னு சொன்னால் கேரட்டில் தண்ணி இருக்கிறபடினால அளவு அதுந்த ஈரப்பற்றை வச்சு தான் நாங்கள் அளவு முடிவு பண்ண வேண்டும். இதை நன்கு சேர்த்துக்கொள்ள வேண்டும். இந்த பதத்தில் இதை நாங்கள் குழைத்து வச்சிருக்கிறோம். ஒரு மணி நேரம் இதை அப்படியே அமைதியாக மூடி வைத்து விட்டு நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நாங்கள் இதில் எண்ணெயை விடுவோம். தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் பார்த்துட்டு அதிக அளவு சூடு இருந்தால் எரிய பார்க்கும், ஒரு அளவான சூட்டில் பொரிக்க தொடங்கணும். கையில் தண்ணியை தொட்டு நாங்கள் எடுத்து போட போகிறோம். முதல்ல எண்ணெய் கொதிக்கட்டும். நாங்கள் இப்போ இது எப்படி எண்ணெய் கொதிச்சிட்டுது எப்படி பொரிக்க போகிறோம்னு பார்ப்போம். தண்ணியில் கையை தொட்டு கையில் எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போடணும்.
ஆப்பிரிக்க நாடுகளில் பூசணிக்காயில் செய்கிறாங்க. அவங்களோட கல அவங்களோட அவங்களோட பண்பாடோடு சேர்ந்த சாப்பாடாக விசேஷ தினங்களுக்கு ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர்கள் செய்கிறார்கள் பூசணிக்காய் வைத்து. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பனம்பழ சாறை வைத்து செய்கிறோம், பனங்களியை வைத்து. இங்கே பனங்களி கிடைக்கவில்லை, கேரட்டை வைத்து செய்கிறோம். நீங்கள் விரும்பினால் பீட்ரூட் சாறு பாவிக்கலாம். பிள்ளைகளுக்கு எப்படி பிள்ளைகளை எப்படி விரும்பி சாப்பிட வைப்பது என்பதற்கு இது ஒரு நல்ல வழி. பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். செய்து பாருங்கள். நாங்கள் இதை எப்படி அழகாக பரிமாறலாம் என்று பார்ப்போம். இதுக்கு மேலே ஐசி சுகர் கொஞ்சம் போடுறோம். நான் இதுக்கு பேக்கிங் பவுடர் சேர்க்கவில்லை. நீங்கள் விரும்பினால் பேக்கிங் பவுடர் சேருங்கள். பேக்கிங் பவுடர் சிறு பிள்ளைகளுக்கு கொடுக்கிறபடியால் அவைக்கு உடம்புக்கு ஆகாது என்பதால் நான் பேக்கிங் பவுடர் சேர்க்காதபடியால் தான் நான் ஒரு மணித்தியாலம் அதை அமைதியாக வைத்து அது தானாகவே இயற்கையாக புளித்து மா கொஞ்சம் பொங்கி வரும். அப்போதான். மற்றது பச்சை மா போட்டுட்டு அவிச்ச மா கொஞ்சமாக சேருங்கள், எண்ணெய் இழுக்காமல் இருப்பதற்காக. இதெல்லாம் சிறிய சிறிய குறிப்புகளாக நீங்கள் கவனித்து செய்தீர்கள் என்றால் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். கண் பார்வைக்கு கரட் மிகவும் உதவியாக இருக்கிறது. நல்ல பொருள் பிள்ளைகளை சென்றடைவதற்கு தகுந்த வழி இதுதான். தொடர்ந்து பயணியுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் வேறு உணவை செய்வதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.